காலங்களில் என்னை யாரென்று அறிந்தாய்?
வெறும் பாம்பா புடிச்சு போட்டுக்கிட்டீங்க, பண்ணி குத்துற வேலை எடுத்துக்கிட்டீங்க. வந்ததே வந்தீங்க. எங்க ஊர்ல ஒரு மொன்ன பாப்புக்கு அதையும் பிடிச்சி மேல போட்டுக்காங்க.
இதையெல்லாம் பார், என்னை பார்த்தால் அப்படி பாம்பு பிடிக்க பாம்பு பிடாரனை போல் தெரிகிறதா?
ஆமா சாமி, அப்படிதான். ஆமா மத்தவங்க அப்படிதான் தெரியுது. கடவுளே,
என்னிடத்தில் எக்கச்சக்கம் ஏராகுடம் இருமாப்பு வைத்துக் கொண்டாய். உனக்கு பெருத்த சாபத்தை அளித்து விடுவேன், ஜாக்கிரதை.
எதையுமே பேச மாட்டேன் சாமி.
என்ன சாபம் கொடுப்ப?
ஏன் மத்தளக்கார எத்தனை சாமி நம்ம வேலை விட்டோம் தான் குடிசாமி வேலை சாபத்தை நான் பாக்குறேன்.
அப்படியா? உன்னை பெரிய பாறாங்கல்லாக திட்டிட்டு விடுவேன், ஜாக்கிரதை. ஜாக்கிரதை.
ஓ பெரிய பாறாங்கல்ல நான் கூறுடி வச்சுக்கிறேங்க.
ஆமா.
ரெண்டா உடைச்சு அப்படி தூள் தூளா உடைச்சு பொச்சு தொடிக்கிற கல்லா தூக்கி எஞ்சிட்டு போயிருவேங்க.
அடேங்கப்பா, நீ என்ன
ஏன் சாப்பம் கொடுக்குறேன், நான் சாப்பம்.
உன்னை பெரிய நெருப்பாக திட்டித்து விடுவேன், ஜாக்கிரதை.
ஆனா நெருப்பா திரிச்சு போடுவீங்க.
ஆமா,
நான் மோட்டர் வச்சுக்கிறேன், காலேஜ் மோட்டரு அப்படியே புட்டிச்சு ஆரம்பிச்சுன்னு வச்சுக்க, ஒண்ணு கூட்டு அமைச்சு போடுங்க அப்படியே சட சடன்னு.
நீ ஊமையாக போகாத, பிடி சாபத்தை.
பா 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 ஓம்பு ஓம்பு பா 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 ஊம்பு ஊம்பு பா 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 ஊம்பு ஊம்பு
ஏ சாமி,
பா பா ஊம்பு ஊம்பு பா பா ஊம்பு ஊம்பு
யாரா வருது? ஓ, ஊமையா பண்ணி விட்டாங்களா சாமி? சாமி, ஏ சாமி, நல்லா அந்த பையனை இப்படி ஊமை பண்ணு.
என்னிடத்தில் எக்கச்சக்கம் ஏடாகுடம் பேசினான்.
ஆ சரி,
நான் பெருத்த ஊமையாக போக பிடி சாபத்தை என்று அளித்து விட்டேன்.
ஊம்பு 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 ஊம்பு
டேய் நம்மளால ஆகாது. இங்க பாரு, சாமி கிட்ட இப்படி தவறா பேசக்கூடாது, மன்னிச்சுன்னு சொல்லி பாதம் தொட்டு வணங்க பாரு, உனக்கு மறுபடியும் பேசுற மாதிரி வர கொடுத்துருவாரு அவரு.
கொடுத்துருவாரு சாமி. அவன் நாலு காலையும் பிடிக்கிறேங்க
ஏய், நாலு கால் ரெண்டு காலு
சாமி, ஒரு ரெண்டு காலையும் பிடிச்சிக்கிறேங்க. ஓமே திருத்தி போடுங்க சாமி.
உன்னுடைய சாபம் எல்லாம் நிவர்த்தி அடையட்டும்.
விடியறதுக்குள்ள புண்ணெல்லாம் ஆறட்டும்.
வீட்டுக்குள்ள நான் இன்னும் ஒரு மாசம் ஆகுமா?
இந்த புண்ணு காரணம் யாரு?
அந்த தாயாளி கம்முன்னு போயிரு.
நான் என்ன
என் முகத்துல முழிக்காதீங்க, போயிருங்க, பேசி போடுவேன்.
நந்தி காவலா?
நல்லா என் முகத்துல நீ முழிக்காத தொலையா போயிரு, எனக்கு பிடிக்காது. முகத்திலே முழிக்காதீங்க இன்னையிலிருந்து.
அது
படி அளக்குறாரு காலை ஊத்தி சாமி.
நந்தி காவலா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து ஆமோதிக்க வேண்டும்.
சாமி கடவுளை ஆகட்டுங்க.
இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அருமையிலும் பெருமையிலும் சிறந்த அழகு
மகாநாடுங்க.
மேலே எல்லாம் டிவியில்
திருப்பொன்னாடு.
ஆமாங்க,
பார்த்துட்டு இருக்கிறாங்கடா, சத்தம் போடாத.
இந்நாட்டினுடைய பெயர் என்ன?
இதுதான் சொரக்காப்பிட்டீங்க.
காலையில சம்பளத்துக்கு எங்க போகணும்?
அங்க என்னத்துக்கு போறோங்க?
கூத்து இங்க ஆடுறோம், சம்பளத்துக்கு எங்க போகணும்?
சொர்க்காப்பட்டி தான் போகணும்.
அப்ப இங்க ஆடிவிட்டு எப்படி அங்க சம்பளத்துக்கு போய் நேத்து 4 நாளைக்கு முன்னாடி ஆடின இடத்துல போய் சம்பளம் கேட்டா கொடுப்பாங்களா?
அங்க போயிட்டோமா?
இன்னும்
முத்தனா எம்டியாங்கம்மா.
காலையில சம்பளம் வாங்கலன்னு நினைக்கிறியா?
ஏங்க பொறையூராங்க. பொறையூரா பொறையூரா?
இன்னும் பொறையூர் என்றால் நம்மளுக்கு ஒரு சொந்த தாய் திருநாடு.
ஆமாங்க.
விடாடபுரம் வச்சு மாதேசம். இந்த ஊர்ல எழுந்தருளக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உலகமெங்கும் அல்வாளிக்கக்கூடிய சக்தி படைத்த இந்த அம்மனாகப்பட்ட என்னடா சுவாமி?
இதுதான் அம்மன சாமிங்க. அம்மன சாமி.
அம்மன சாமி இல்லடா, அம்மன் சாமி.
அம்மன் சாமிங்க.
நீ படிச்சவரா?
நான் குடிச்சவருங்க. நீ தானே 5000 ஒரு கூத்துக்கு எடுத்துட்டு போற, படிச்சு சொல்ல.
டேய், இந்த சாமி சத்தியமா ஒரு கூத்துக்கு நான் 5000 எடுத்துட்டு போனேன்னு சொன்னா இன்னையோட சரி, அந்த கூத்தோட சரி செட்டா விட மாட்டான். போற பக்கமெல்லாம் என் பேருக்கு எடுத்துட்டு தெரியும்.
நான் நல்லா நோட்ல பாத்துட்டுங்க, 5000 5000 எடுத்துட்டு போறீங்க.
6 நாள் சொல்ல சொல்ற பாக்கலாம்.
யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்டா கூத்து கொடுக்க மாட்டீங்களா?
நீ தமாஷ் பேசுறது அது கடைசியில் உண்மையா தானே நம்புவாங்க, கூத்து விடுறவங்க நம்புவாங்க.
ஏன்னா நீ உண்மையை நம்புற? கூத்துல அப்படி
கூத்துல சொல்லிவிட்டு போயிருங்க. 100 பேர் கூத்து பாக்குறேன், நான் இல்ல 5000 எடுத்து.